Good morning friends. நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாக்யதாராவோட ட்ரா நம்பர் பதினாலுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். ஒன்றாந்தேதி வீடியோ கொடுத்துருந்தேன், அதுக்கப்புறம் டூ டேஸ் வீடியோ கொடுக்கல. லாஸ்ட்டாக ஒன்றாந்தேதிக்கான கொடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா இங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு, பேலன்ஸ் நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருந்துச்சு. இங்கேயும் பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா வரதுக்கான சான்சஸ் இருக்கலாம்னா ஒன்பது நாலு ஆறு அப்படிங்கிறது கொடுத்துருந்தேன். சி போர்டு ஆறு பாஸ் ஆச்சு, நாற்பத்தி ஆறு கொடுத்துருக்கேன், தொண்ணூற்றி ஆறு, எழுபத்தி ஆறு, ஐம்பத்தாறு. ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு. அது கீழே இருக்க நம்பர் பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நாலு ரெண்டு ஆறு. நான் ஒன்பது நாலு ஆறு எடுத்தேன். அது கீழே இருக்கக்கூடிய நம்பரை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாலு ஆறு. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஆறு. ஸோ சி போர்டு பாஸ் ஆகிருக்கு ஒன்றாந்தேதி. ரெண்டாந்தேதி பார்த்தோம் அப்படின்னாலும் அதை பேஸ் பண்ணி தான் பாஸ் ஆச்சு. ரெண்டாந்தேதி பார்த்தோம் அப்படின்னா சைபர் ஒன்று நாலு ரிசல்ட், சைபர் ஒன்று நாலு அப்படிங்கிறது. மூணாந்தேதி பார்த்தோம் அப்படின்னா அதிலே தான் இருக்குது அஞ்சு எட்டு நாலு, அஞ்சு நாலு எட்டு அப்படிங்கிறது அஞ்சு நாலு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு சார்ட்டில் ரெண்டு பிளேஸ் எடுத்திருக்கேன். அது ரெண்டு பிளேஸ்லையும் உங்களுக்கு எந்த பிளேஸ் ஓகே அப்படிங்கிறத பார்த்து நம்பர்ஸ் எடுங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சு எட்நூற்றி நாலு அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சைபர் ஒன்று நாலு ரிசல்ட் இருக்குது, அதாவது சைபர் நாலு இருக்குது. ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு மூணு நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா சைபர் நாலு, ஃபஸ்ட்டு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று. இப்போ சைபர் நாலு இருக்குது, ஒன்று இருக்குது, சைபர் ஒன்று நாலு அப்படிங்கிறது ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. நேற்றைய ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு எட்டு நாலு, லாஸ்ட்டு மூணு டிஜிட்டில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு பாஸ் ஆச்சு, இதிலேருந்து ஒன்று. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு நாலு, ரெண்டு நம்பர், இதுலேயும் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு, இதுலேருந்து ஒரு நம்பர், அஞ்சு எட்டு நாலு.
இப்போ எட்நூற்றி நாலுங்கிறதுல ஃபஸ்ட் நாள் ஜீரோ நாலு, அடுத்த நாள் எட்டு நாலு. இப்போ ஜீரோ நாலோட ஃபஸ்ட்டு மூணு நம்பரில் ஒன்று, அடுத்து எட்டு நாலோட அடுத்த நம்பர் அஞ்சு. இப்போ அஞ்சு எட்டு நாலு பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஒரு பிளேஸில் பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் த்ரீ டேஸ் ஆகுது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா டபுள்ஸ் வந்துச்சுன்னா ஐம்பத்தி அஞ்சு வர சான்ஸ் இருக்கும். இல்லை எண்பது வரலாம், ஜீரோ எட்டு வரலாம், ஜீரோ நாலு நாற்பது. இல்லை இதில் ரெண்டு நம்பர் வந்துச்சுன்னா இதில் ரெண்டு நம்பர் வந்திருக்கு. ரெண்டு நாள் பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி நாலு ஜீரோ நாலு வந்திருக்கு. இதில் ஒரு ஒரு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இப்போ இதில் ரெண்டு நம்பர் வந்துச்சுன்னா பதினஞ்சு வர சான்ஸ் இருக்கும், இல்லை ஐம்பத்தி அஞ்சு வர சான்ஸ் இருக்கும். இதில் ஒரு நம்பர் வரலாம். இதில் ரெண்டு நம்பர் வந்துச்சுன்னா இதில் ஒரு நம்பர் வரும். இதில் ரெண்டு நம்பர் வந்துச்சுன்னா இதில் ஒரு நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி நாலு ஐநூற்றி நாற்பத்தி எட்டு சாரி ஐநூற்றி எண்பத்தி நாலு ரிசல்ட்டு. ஏசியில் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி அஞ்சு பாஸ் ஆகலாம் அப்படின்னா டபுள் ஃபைவ் பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும். இல்லை ஒன்று வந்துச்சு அப்படின்னா பதினஞ்சு பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும். இந்த மாதிரி ஐம்பத்தி அஞ்சு அல்லது பதினஞ்சு பாஸ் ஆச்சு அப்படின்னா இதில் இருக்க ஒரு நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆகும். அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும். அது மாதிரி பாஸ் ஆச்சு அப்படின்னா என்ன நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ரெண்டு நாள் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா ஆல் போர்டில் ஐம்பத்தி அஞ்சு பதினஞ்சு இல்லை ஐம்பத்தி ஒன்று, அதோட இதில் உள்ள ஒரு நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இது ஃபஸ்ட்டு கெஸிங். நெக்ஸ்ட்டு கெஸிங் பார்த்தோம் அப்படின்னா இந்த சார்ட்டில் அஞ்சு எட்டு நாலு, அதாவது நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தெட்டு அஞ்சு எட்டு நாலு அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. இதில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினஞ்சு. இதில் பேலன்ஸ் நம்பர் ஐநூற்றி பதினஞ்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னாலும் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இதில் டபுள்ஸ் இருக்குது, டபுள் ஃபைவ் இருக்குது, ஒன் ஃபைவ் இருக்குது, ஃபைவ் ஒன் இருக்குது. ஸோ ரெண்டு இதுலேயும் சேம் நம்பர்ஸ் இருக்கனால கண்டிப்பாக இன்றைக்கி எந்த நம்பர் பாஸ் ஆக பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அதனால் பாருங்கள், இங்கேயும் அஞ்சு ஒன்று அஞ்சு இருக்குது, இங்கேயும் நூற்றி ஐம்பத்தஞ்சு இருக்குது. கன்ஃபார்ம் நம்பர் இல்லை. ரெண்டு சார்ட் கம்பேரிசனில் பார்த்தோம் அப்படின்னா இந்த நம்பர்ஸ் இருக்குது.
அதனால் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தஞ்சு ஆல் போர்டில் ஜீரோ வந்துச்சுன்னா சைபர் பதினஞ்சு. ஆல்ரெடி சைபர் பதினாலு பாஸ் ஆகிருக்கு. பதினஞ்சு வரலாம் அப்படின்னா சைபர் பதினஞ்சு, இல்லை அப்படின்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு. எகெயின் சி போர்டில் நாலு வந்துச்சுன்னா நூற்றி ஐம்பத்தி நாலு. டபுள்ஸ் இல்லாட்டி நூற்றி ஐம்பத்தி நாலு. நூற்றி ஐம்பத்தி அஞ்சு இல்லை நூற்றி ஐம்பத்தி நாலு. ஜீரோ வந்துச்சுன்னா சைபர் பதினஞ்சு. பதினஞ்சோட அஞ்சு ஒன்று அஞ்சு வரணும், இல்லை சைபர் ஒன்று அஞ்சு. இப்போ சைபர் ஒன் ஒன்று அஞ்சு சைபர் ஒன்று, அதனால் சைபர் ஒன்று அஞ்சு அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். ஒன்று அஞ்சு வந்துச்சுன்னா இந்த நம்பர்ஸ் உங்களோட கெஸ்ஸிங்கில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னா அஞ்சோட பவர் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது, எட்டோட பவர் மூணு, நாலோட பவர் ஏழு. அஞ்சோட பவர் ஒன்பது, எட்டோட பவர் மூணு, நாலோட பவர் ஏழு. இப்போ அஞ்சு எட்டு, அஞ்சு வந்ததுனால ஒன்பது வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு நேர ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது இருக்குது. ஒன்பது ஏழு ஆறு ஏழு. ஆறு வரும் அப்படின்னா ஆறு ஏழு, ஒன்பது வரும்னா ஒன்பது ஏழு. இப்போ நாலு அஞ்சு எட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா ஒன்பது வந்துச்சுன்னா ஒன்பது ஏழு. நான் மூணு அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். எட்டோட பவர் மூணு, மூணாக வந்துச்சு அப்படின்னா மூணு மூணு ஏழு, ஏழு சி போர்டு வரும்னு நினச்சிங்கன்னா. அதனால் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் வரும் மேக்ஸிமம். ஒன்பது ஏழு ஆறு ஏழு. கீழே இருக்கக்கூடிய நம்பரை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஆறு ஏழு. மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா ஒன்பது ஆறு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது ஏழு. அதனால் சார்ட் நல்லா பாருங்கள். ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா ஒன்பதுங்கிற நம்பரை பேஸ் பண்ணி பாருங்கள். ஒன்பது ஏழு இருக்குது. மேலே எடுத்த சார்ட்லேயும் பார்த்தோம் அப்படின்னா கொடுத்த நம்பருக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது ஏழு இருக்குது. ஒன்பது ஆறு ஆறு ஒன்பது ஏழு, இங்கேயும் ஒன்பது ஏழு, இங்கேயும் ஆறு ஏழு. அதனால் ரெண்டு இதுலேயும் சேம் நம்பர்ஸ் என்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதை தான் ஆல்போர்ட் நம்பர்ஸாக கொடுத்துருக்கேன். சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். எங்கே பாஸ் ஆகிருக்கு, எப்படி பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ ஏ போர்டில் அஞ்சு வந்திருக்கு, ஆறு வரலாம் அப்படின்னா சி போ பி போர்டில் எட்டு வந்திருக்கு. எட்டோட பவர் மூணு வந்துச்சுன்னா ஆறு மூணு அஞ்சு இல்லை ஆறு மூணு நாலு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மூணு அஞ்சு.
அதனால் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னா சார்ட்டில் இருந்து நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க. பாஸ் ஆகிருக்க பிளேஸ் எப்படி பாஸ் ஆகிருக்குன்னு கொடுத்துருங்க. அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் பாருங்கள். இது ஆல்போர்டில் பார்த்தோன்னா ஒன்பது வந்துச்சுன்னா ஒன்பது ஏழு இல்லை ஆறு ஏழு இல்லை ஒன்பது ஆறு இல்லை அப்படின்னா ஒன்பது ஆறு ஏழு பாக்ஸ். ஒன்பது ஆறோட அஞ்சு இருக்குது, ஒன்பது ஏழோட எட்டு இருக்குது, ஆறு ஏழோட எட்டு இருக்குது, இல்லை ஒன்று மூணு மூணு வரும்னு நினச்சிங்கன்னா ஆறு ஏழு மூணு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க, வின் பண்ணுங்கள். Okay friends, all the best. Thank you.